நிர்மலா சீதாராமன் அவர்களின் கருத்து அவரே பிரதமராக இருந்து பேசுவது போல் பேசுகிறார். ஆட்சியின் தலைவர் அவரே என்பதை போன்ற தோற்றத்தில் அவருடைய குரல் தொனி அமைந்திருக்கிறது. தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று சொல்லுவது பாதிக்கப்பட்ட மக்களை மேலும் காயப்படுத்துவதாகும்.
மேடம், திருமலா திருமாவளவன் சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் வந்து பிரதமர் மாதிரியே செயல்படுறாரு, அவருக்கு பிரதமருடைய ஆசை வந்துடுச்சு அப்படிங்கிறாரு. நீங்க அதை பத்தி எப்படி சொல்றீங்க?
திரு திருமாவளவன் அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய கட்சியில் தான் குஜராத்திலே ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒருவர் பிரதமராயிருக்கிறார். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் மோடி அவர்களை பிரதமராக்கி அழகு பார்த்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியில் தான் யார் வேண்டுமானாலும் இந்த நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்புகளுக்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்து நாங்க வந்து இன்னைக்கு வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்களே ஒரு பெரிய கட்சி. நான் அவருக்கு நேரடியா இன்னொன்னு கேட்கிறேன். திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை நடத்திட்டு இருக்காரு, கூட்டணி வச்சிருக்காரு. அவர் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரை முதலமைச்சராக்குவதற்கு ஒத்துக்கொள்ளுமா? குறைஞ்சபட்ச கொள்கை அளவில் ஒத்துக்கொள்ளுமான்னு அவர் கேட்டு சொல்ல சொல்லுங்க பாக்க.
மேம், தூத்துக்குடியில் வெள்ளம் ஃப்ளட் வந்து இன்னும் வந்து மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கலை, வர வர கொடுக்கக்கூடிய நிதி தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்னென்னவெல்லாம் தமிழகத்திற்கு நாங்கள் உதவி செய்திருக்கிறோம் அப்படிங்கிற பட்டியலை கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, நாளைக்கு அவங்க தூத்துக்குடியும் நேர்லயும் போய் பார்த்திருக்காங்க. அங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனோட நேர்லயும் போய் பார்த்திருக்காங்க. இதுல இன்னொன்னு, மத்திய அரசினுடைய நிபுணர் குழுவை மாநில அரசு கேட்காமலேயே உடனடியாக அமைத்து அந்த குழுவும் வந்து தங்களோட ஆய்வறிக்கை வந்து கொடுக்கறதுக்காக மத்திய அரசு வெயிட் பண்ணுது. இவருக்கு முதல் கட்டமாக பேரிடர் நிதியிலிருந்து அந்த தொகையும் கொடுத்திருக்காங்க. இது மாநிலத்தோட பங்களிப்பு, மத்திய பங்களிப்பு. ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வந்து மக்கள் பாதிப்புக்கு உள்ளானதுக்கு அப்புறம் அரசாங்கம் மத்திய அரசின் மீது பழி போடுவதுதான் வேலை என்று அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு தூரம் தேசிய பேரிடர் நிவாரண குழு அங்க வந்து ஹெலிகாப்டர் அனுப்பிச்சுட்டு சாப்பாடு முதல் கொண்டு அங்க வந்து மத்திய அரசாங்கனோட படைகள் தான் தூத்துக்குடி மாநகரத்துக்கு உதவிகரமா இருந்திருக்கு. ஆனா மத்திய அரசு வந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சாரத்தை செய்யக்கூடிய மாநில அரசு, நீங்க இவ்வளவு பெரிய துயர் நடந்துட்டு இருக்கும் போது கூட்டணி பேச்சுவார்த்தையில டெல்லியில இருந்தவங்க, நீங்க அமைச்சர் அனுப்பணும், எம்எல்ஏ அனுப்பணும்னு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லலாம். ஆனால் தேசிய பேரிடர் குழு வந்து அங்க வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து எந்த அளவுக்கு அங்க மக்கள் உதவி பண்ணியிருக்காங்கன்னு களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்க. அதனால் இந்த பண அரசியலை விட்டு விட்டு மக்களுடைய இன்றைய பிரச்சனைகளுக்கு, அவர்களுடைய துயரங்களுக்கு முதல்ல நீங்க பதில் கொடுங்க.
சார், நிர்மலா சீ
ஏற்கனவே கொடுத்த நிதி வந்து ரெண்டு கட்டமாக கொடுத்தது வழக்கமாக கொடுக்குற நிதி தான்.
மேம், அதே மாதிரி உதயநிதி வந்து
பேரிடர் காலத்தில் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கலைங்கிறத குற்றச்சாட்டு.
அதான் சொல்றேன், இதற்கான பதில வந்து நிதியமைச்சர் தெளிவா சொல்லியிருக்காங்க. அதுவும் தமிழ்லயே சொல்லியிருக்காங்க.
நிர்மலா சீதாராமன்
மேம், அமைச்சர் உதயநிதி வந்து என்ன சொல்லிருக்காருன்னா, ஆஹ் இவங்க வந்து பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆனா வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா, நான் மரியாதைனா ஆஹ் திரு அப்பா, ஆஹ் மரியாதைக்குரிய அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றேன், ஆனா பணத்தை முதல்ல கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஆஹ் மத்திய அமைச்சர்.
அப்படிங்கிற மாதிரி இல்ல. இந்த நாலு நாளா அவர் என்ன பேசிட்டு இருக்காரு, அவர் எப்படி பேசிட்டு இருக்காங்கிறத பாக்குறோம். என்ன, மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து நிறைய வளர்ச்சி திட்டங்களையும் மக்களோட இந்த மாதிரி வேதனையான நேரத்துல ஒன்றுபட்டு செயல்பட வேண்டியிருக்கு. நான் அதான் சொன்ன மாதிரி மாநில அரசு கோரிக்கை விடுக்காமலேயே மத்திய அரசு குழுவை அமைத்தது, அனுப்பிச்சு வச்சது மத்திய உள்துறை. நீங்க ராணுவத்துறையினுடைய ஹெலிகாப்டர், நேவியோட ஹெலிகாப்டர், ஃபுட்டு மெட்டீரியலோட சேர்த்து அங்க கொடுத்தது மத்திய அரசினுடைய குழு. இதனால மாநில அரசு வந்து நீங்க வந்து எதுவுமே பண்ணல, நாங்க தான் எல்லாமே பண்ணோம் அப்படின்னு சொல்ல வரல. ஆனா தமிழகத்தினுடைய இந்த பிரச்சனைகளுக்கும் வேதனைகளுக்கும் உடனடி தீர்வை கொடுத்திருப்பது மத்திய அரசு. நீங்க எப்படி பேசுறீங்க? பொதுவெளியில வந்து ஒரு பொறுப்புகள் இருக்கக்கூடிய அமைச்சர் எப்படி பேசுறீங்க? உங்களோட பேச்சுக்கள் எப்படி இருக்கு? நீங்க இணக்கமா செயல்பட்டு மக்களோட கஷ்டத்தை குறைக்க போறீங்களா, இல்ல உங்களோட ஈகோ பிரச்சனையில மக்களை வந்து துயர்படுத்த போறீங்களா? எது உங்களுக்கு முக்கியம்? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
மேடம் திருமலா திருமாவளவன் சொல்றாரு, நிர்மலா சீதாராமன் வந்து பிரதமர் மாதிரியே செயல்படுறாரு, அவருக்கு பிரதமருடைய ஆசை வந்துடுச்சு அப்படிங்கிறாரு. நீங்க அதை பத்தி எப்படி சொல்றீங்க?
திரு திருமாவளவன் அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய கட்சியில் தான் குஜராத்திலே ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்த ஒருவர் பிரதமராயிருக்கிறார். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பிரதமர் மோடி அவர்களை பிரதமராக்கி அழகு பார்த்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியில்தான் யார் வேண்டுமானாலும் இந்த நாட்டினுடைய உயர்ந்த பொறுப்புகளுக்கு வர முடியும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்து நாங்க வந்து இன்னைக்கு வேலை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நீங்க கூட்டணியில இருக்கிறீங்களே ஒரு பெரிய கட்சி, நான் அவருக்கு நேரடியா இன்னொன்னு கேட்கிறேன். திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியை நடத்திட்டு இருக்காரு, கூட்டணி வச்சிருக்காரு. அவர் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரை முதலமைச்சராக்குவதற்கு ஒத்துக்கொள்ளுமா? குறைஞ்சபட்ச கொள்கை அளவில் ஒத்துக்கொள்ளுமான்னு அவர் கேட்டு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். ஆனா எங்களால சொல்ல முடியுங்க, எங்களால முதலமைச்சர்களை கொண்டு வர முடியும், ஜனாதிபதி கொண்டு வர முடியும், எங்களால முடியும்.
மேடம், முதலமைச்சரை நைட்ல இரவு நேரத்தில் சந்தித்த பிரதமருடைய பொறுப்பற்ற தன்மைன்னு வைகோவோட விமர்சனம் பாக்குறீங்களா?
நீங்க முதலமைச்சர் வந்து போறாரு, அவர் வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்காக போறாரா? இல்ல, இண்டி கூட்டணி கட்சியோட கூட்டத்துக்கு போறாரு. போகும்போது புயல் வெள்ளம் வருது, அவரையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போறாரு. அப்போ இரவு நேரத்துல சந்திக்கிறதுனா பிரைம் மினிஸ்டரோட அப்பாயின்மெண்ட்ஸ்ங்கிறது முன்னாடியே எல்லாம் முடிவா இருக்கக்கூடியது. ஆனாலும் முதலமைச்சரை அதுவும் வந்து புயல் வெள்ளம் நடக்கும்போது நம்ம சந்திக்கணும்னு சந்திக்கிறாரு. இதுல என்ன பொறுப்பற்ற தன்மையை பார்த்தாரு அவரு? பொறுப்பற்ற முறையில தமிழ்நாட்டை விட்டுட்டு டெல்லிக்கு ஓடி போய் கூட்டணி பேச்சுவார்த்தையில நடந்த கூட்டணி கட்சி தலைவரை விட்டுட்டு பார்த்த பிரதமரை கூ பொறுப்பு இல்லைன்னு சொல்லுவாரா?
Bihar Bihar deputy C M yesterday has given, நேற்று சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பீகார் பிளஸ் யூபியை வந்து மாண்புமிகு தயாநிதி மாறன் ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு.
Ramesh சொல்லுங்க ரமேஷ். Vanathi srinivasan பிரஸ் மீட்ல இருக்கேன்.
அதை ட்வீட் வந்து Shahzad Poonawalla பண்ணியிருக்காரு.
ம் வெளியே வந்து இருக்காங்க இருக்காங்க, வந்துடுவாங்க.
அது ஒரு பெரிய மேட்டரா இருக்கு.
ம்
ஏன்னா அவர் வந்து பீகார் யூபிக்காரங்க சிறு அவங்க மட்டும் சிறு road cleaning and toilet cleaning தான் யூஸ் ஆகுறாங்கன்னு அந்த கேவலமாக சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அங்கே இருக்க ஆள் அனுப்பி விட்றேன். நானே இதோ வா. ஆ ஒரே நிமிஷம், நான் வந்து முடிச்சுட்டு இருக்கேன்.
இது முதல் முறை அல்ல.
ஆ நான் அனுப்புகிறேன்.
திரு தயாநிதி மாறன் அவர்கள் அங்க வந்து கொஞ்சம் படிச்சிடுறாங்க, இங்க வந்து டாய்லெட் கிளீன் பண்றாங்க அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வட இந்திய மாநில மக்களை பற்றி அவர்கள் தரைக்குறைவாக பேசுவது இது முதல் முறை அல்ல. பல்வேறு சந்தர்ப்பங்களில் அவங்கள வந்து இதுக்கு முன்னால் ஒரு அமைச்சர் வந்து என்ன போடுறாங்க, பான் போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக கிண்டல் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவங்களோட எம்பி கோமூத்ரா ஸ்டேட் அப்படின்னு பார்லிமெண்ட்ல பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு வந்தாரு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக மொழியை வைத்து மாநிலங்களுடைய பிராந்தியத்தை வைத்து இழிவுபடுத்துவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவங்களோட பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இப்ப கூட ரீசெண்ட் மீட்டிங்ல ஹிந்தி தெரியாதுக்கு நிதிஷ்குமார் ஏதோ சொன்னதா சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து எங்கேயோ சிஐஎஸ்எஃப் காரங்க ஹிந்தி தெரியலன்னு கேட்டதெல்லாம் ட்வீட் போடுற முதலமைச்சர் ஹிந்தி கூட்டணி கூட்டத்துல நீங்க வந்து ஹிந்தி தெரியலன்னு சொல்லி நிதிஷ்குமார் அவரை பேசுறாங்கிற விஷயத்தை பத்தி வெளியிலேயே வரல. ஏன் வரல? அது உங்க கூட்டணி கட்சி கூட்டம், அதனால வெளியில வரல. இதுவே வந்து வேற யாருக்காவது நடந்திருந்தா உடனே ட்வீட் போட்டிருப்பாரு முதலமைச்சர்.
வெள்ள பாதிப்பு
தூத்துக்குடியில வந்து இன்னைக்கு வெள்ள பாதிப்பை வந்து தமிழிசை ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆய்வு பண்ணிட்டு இந்த வெள்ள பாதிப்பு வந்து கையாண்டது தமிழக அரசு சரியில்லைன்னு இருக்காரு.
யாரு
தமிழிசை சொல்லியிருக்காங்க, தெலுங்கானா கவர்னர்.
ஆய்வு பண்ணாங்களா?
ஆமாம்,
மக்களை போய் பார்த்திருக்காங்களா?
ஆமாம், இன்னைக்கு பார்த்துருக்குறாங்க.
ஆய்வு பண்ணி இப்போ அவங்க மக்களை பார்த்துருக்காங்க, வந்து கையாளல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ,
அதுக்கு அமைச்சர் என்ன சேகர்பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்க வந்து கவர்னராக இருந்தால் போதும், பாஜக செய்தி தொடர்பாளராக இருக்க வேண்டியதில்லைன்னு சொல்லியிருக்காரு.
அவங்க தூத்துக்குடியில முன்னாடி வந்து ஒரு வேட்பாளரா நின்னவங்க. அந்த மக்கள் வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்றதுக்காக அவங்கள கூப்பிட்டுருக்கலாம், போயிருக்கலாம். மக்களோட துயர சொல்றதுல என்னங்க அரசியல் தேவை இருக்கு? யாரு வேணும்னாலும் சொல்லலாம். அப்படி பார்த்தா சினிமா டைரக்டர் சொல்லாங்க போது நீங்க என்ன சொன்னீங்க? சினிமா டைரக்டர் வந்து அவர் ஊருக்காரரு, அவர் சொல்லக்கூடாத நாங்க. அப்ப கவர்னர் அம்மா வந்து அந்த ஊர்ல நின்னவங்க எலெக்ஷன்ல அத்தனை லட்சம் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க சொல்லக்கூடாதா?
நம்ம என்ன நிவாரணம் கொடுத்துருக்காங்க தூத்துக்குடிக்கு பாஜக சார்பா?
தூத்துக்குடிக்கு நான் இப்ப இப்ப கூட இங்கிருந்து ஒரு கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரிசி, புடவை, வேஷ்டி இதெல்லாத்தையும் அனுப்பிச்சுட்டாங்க. அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கான இதெல்லாமே வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இப்பவும் வந்து bjp அனுப்பிச்சிட்டே இருக்கிறாங்க. இன்னும் பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து கூட தூத்துக்குடி, திருநெல்வேலி மக்களுக்கு உதவி பொருட்கள் வந்துட்டு இருக்கு.
மேம், தூத்துக்குடி வந்து
ஆனால் இது வரைக்கும் மத்திய அமைச்சர் வந்து இன்னும் அங்கே போகலை, இன்னும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நாளைக்கு வராங்க மத்திய நிதியமைச்சர் அங்க தூத்துக்குடி வராங்க.
அது வந்து udhayanithi stalin அழுத்தத்துக்காரனாக தான் வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
உதயநிதி அவர்கள் அழுத்தத்தினாலதான் வந்து ஹெலிகாப்டர் அனுப்பிச்சாங்களா? இங்கிருந்து ஃபுட் மெட்டீரியல் கொண்டு போய் ராணுவம் போட்டுதா? என்ன பேச்சு இது?
மேம் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்கள் வந்து இனி மீண்டு வர்றதுக்கு இரண்டு மூன்று மாதங்கள் ஆகுங்கிறாங்க. அப்படிங்கும்போது பிரதமர் வந்து அங்க பார்வையிட வாய்ப்பு இருக்கா மேம்? அது மாதிரி ஏதாச்சும்?
என்ன என்னென்னவெல்லாம் அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டுமோ மத்திய அரசின் சார்பில், அதே போல கட்சியின் சார்பில் நாங்கள் உதவி கொண்டிருக்கிறோம். தேவைப்பட்டால் என்ன வேண்டுமோ செய்வதற்கு பிரதமர் தயாரா இருக்கிறார்.
மேடம், இந்த பிரதமர் மோடியோட வெட் இந்தியா திட்டங்கிறது ஒரு சக்சஸ் ஆகுமா மேடம்?
என்னது
வெட் இந்தியா திட்டம், வெட் இன் இந்தியா,
Wed in India. வெளியில நாட்டுல போய் கல்யாணம் பண்ணாம இங்க வந்து கல்யாணம். Wed in India.
அவர் மோடி தான் அதை அறிவிச்சிருக்கு.
டெஸ்டினேஷன் வெட்டிங்ஸ் பத்தி அவர் சொன்னது, அதாவது இதுக்கு முன்பாக கூட நம்மளுடைய நாட்டு பொருட்களை நாமளே பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, அதே மாதிரி உள்ளூர் பொருட்களுக்கு சிறப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக வோக்கல் ஃபார் லோக்கல்னு ஆரம்பிச்சார். இன்னைக்கு அது எப்படி ஆயிருக்கு? கதர் கிராம பொருட்களுடைய விற்பனை அப்படிங்கிறது நானூறு மடங்கு அதிகரிச்சிருக்கு. உள்ளூர் பொருட்களுக்கும் உள்ளூர் பொருளாதாரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புன்னு அது கொடுத்திருக்குது. அந்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு, கல்யாணங்கள் எல்லாம் வெளிநாடுகள்ல போய் பண்ணாதீங்க. ஏன்னா இப்ப நம்ம நிறைய பாக்குறோம், வெளிநாடுகள்ல போயிட்டு கல்யாணம் பண்ணும்போது பணம் எல்லாம் வெளியில போகுது, உள்ள இருக்கக்கூடிய நம்ம பகுதிகள்லயே நம்ம நாட்டிலேயே அதை பண்ணுங்கன்னு சொல்றாரு. மிக நிச்சயமா அது வெற்றிகரமா மாறும். ஏன் சொல்றேன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நார்த் ஈஸ்ட் ஜம்மு காஷ்மீர் மாதிரியான சுற்றுலா இடங்களுக்கு மக்களை வாங்கன்னு கூப்பிட்டாரு. அவர் இதுக்கு முன்னால என்ன சொன்னாரு, வெளிநாட்டுக்கு சுற்றுலா பயணம் போறவங்க வடகிழக்கு மாநிலங்களுக்கு போங்க, வெளிநாடுகளை விட சிறப்பான இடங்கள் அங்க இருக்குன்னாரு. இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்களுடைய சுற்றுலா வருவாய் அப்படிங்கிறது பல மடங்கு மாறி இருக்கு. ஸ்ரீநகருக்கு சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை பல லட்சங்களாக மாறி இருக்கு. இதெல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதனால டெஸ்டினேஷன் வெட்டிங்கும் இந்தியாவில நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதன் வாயிலாக நம்ம ஊருக்குள்ளேயே பொருளாதாரம் மேம்படும்.
Article three seventy பத்தி ஆப்போசிஷன் வந்து ரொம்ப சொல்றாங்க, நாங்க வந்தோன்னு இதை எடுத்துருவோம். இதே வந்து ஃபரூக் அப்துல்லா ஒரு பிஃபோர் ஆர்டிகல் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பனாலையும் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி போட முடியாது. இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்கு, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஆர்டிகல் த்ரீ செவன்டிங்கிறது bjp யுடைய ஒரு கோர் பிரின்சிபல். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முன்னூத்தி எழுபதாவது சிறப்பு பிரிவை ரத்து செய்வோம்னு மக்களுக்கு நாங்க வாக்குறுதி கொடுத்திருந்தோம். ஆட்சிக்கு வந்தோம், தனிப்பெரும்பான்மையோட இருந்தோம், எங்களோட வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கோம். இதன் வாயிலாக என்ன நடந்திருக்கு? அங்க இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சார்ந்தவங்களுக்கு இது வரைக்கும் பிரதிநிதித்துவமே இல்ல. பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் இப்ப கிடைக்க போகுது. இதுவரைக்கும் ஜம்மு காஷ்மீரில் நீதி கிடைக்காத மக்களுக்கு நீதியை உறுதி செய்திருப்பது இந்த ரத்தின் வாயிலாக நடந்திருக்கு. அந்த மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைவதும் அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் இந்த முன்னூத்தி எழுபது இன்னும் அஞ்சு வருஷ காலம். நான் ஒரே உதாரணம் தான் உங்களுக்கு சொன்னேன். ஸ்ரீநகரினுடைய அமைதி என்பது இன்று சுற்றுலாத்துறையினுடைய மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டு இருப்பதை போல அந்த பிராந்தியத்தினுடைய மாநிலத்தினுடைய யூடியினுடைய வளர்ச்சிக்கு இந்த முன்னூத்தி எழுபது பிரிவினுடைய ரத்து என்பது மிகப்பெரிய அளவுல உறுதி செய்யும்.